பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்களுக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரே நாமம் இயேசு என்கிற நாமம். ஆகினால் தான் பிரதான சீடனாகிய பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொன்னார், அவராலே அன்றி வேறொருவரால் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவே இல்லை. பிசாசு நடுங்குகிற நாமம் இந்த இயேசு என்கிற நாமத்துக்கு தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொன்னனே, ஒரு சகோதரி பத்து வருடமாய் கத்தோலிக்க சகோதரி, வயிற்றுல லூஸ் மோஷன் பத்து வருடமாய், பத்து வருடமாய் ப்ளீடிங். எங்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனார்கள், விடுதலை இல்லை. குருசடிகள்லாம் காவல் காத்தார்கள், விடுதலை இல்லை. வேளாங்கண்ணிக்கு போனார்கள், விடுதலை இல்லை. ராஜாவூர்ல காவல் காத்தார்கள், விடுதலை இல்லை. எங்க கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் போனார்கள், விடுதலை இல்லை. கடைசியாக கிம்ஸ் ஆஸ்பத்திரி கைவிட்டு நம்ம சகோதரன் சேகர் வந்து விடுதலை பெற்றவர். அவருடைய சொந்தக்காரி அந்த சகோதரி. இவரும் சொன்னார், நான் பாரு, நானும் கிம்ஸ் கைவிட்டு தான் வந்தேன், ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். உடனே சகோதரி ஓடி வந்தது. தலையில கை வைத்த உடனே ஒரு பிசாசு இளகினது. இயேசுவின் நாமத்தில் என்று சொன்னபோது பிசாசு இளகினது. ஹல்லேலூயா. சகோதரிக்கு லூஸ் மோஷன் நின்றது, ப்ளீடிங் நின்றது. ஹல்லேலூயா. அது சகோதரி சொல்லுகிறது, என் உயிர் இருக்கும் வரைக்கும் நான் இந்த இடத்துக்கு வருவேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை சகோதரி சொன்ன சாட்சி, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, என் உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த இடத்துக்கு வருவேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இயேசுவானவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்கினபடியினால் இந்த இயேசு என்கிற நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர்களுக்கும் கூட இயேசு என்கிற பெயர் பிதாவின் நாமம் என்று தெரியவில்லை. பாவம், அவர்களை பார்த்து சங்கடப்பட வேண்டியது இருக்கிறது. ஹல்லேலூயா. பரிதாபமான நிலைமை. இந்த இயேசு என்கிற நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. வேறு ரட்சகர் இல்லை. இயேசுவை தவிர வேறொரு மேசியா உலகத்துக்கு இல்லை. ஹல்லேலூயா. சரி, ஆகவே இந்த நாமத்தை உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அறிய வேண்டும். யார் அறியணும்? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் நாமத்தினால் நீங்கள் இதை கேட்டாலும் அதை உங்களுக்கு செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆகவே இரண்டாவது தேவனுடைய மகத்துவமான நாமத்தை எல்லாரும் கூப்பிட வேண்டும், எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக பாவம் நீக்கப்பட்டு சமாதானம் உண்டாக. ஹல்லேலூயா. நேற்றைய தினம் நாம் பாவத்தை அவர் பரிகரித்தார் சொன்னதால நான் வேகமாக இந்த இடத்தை விட்டு கடந்து போகிறேன். ஹல்லேலூயா. ஆனாலும் சில காரியம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கொலோசியர் ஒன்னு இருபதுல அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டு பண்ணி பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள எல்லாவற்றையும் ஒப்புரவாக்கினார். சீக்கிரம் எடுத்து வாசியுங்கள். கொலோசியர் ஒன்று இருபது. யாரும் எடுக்க.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோ பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவை அவர் மூலமாய் ஒப்புரவாக்கிக் கொள்ள பிரியமாயிற்று.
சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரலோ தேவ சித்தத்தின் ரகசியம் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள எல்லாம் ஒன்றாய் கூட்டி சேர்க்கப்பட வேண்டும். எபேசியருக்கு நிருபம் மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நான் வாசிக்கும் போது, ஹல்லேலூயா, பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ளவர்களுக்கும் முழு குடும்பத்திற்கும் நாம காரணராகிய இயேசு. பரலோக குடும்பம் பாதி, இங்க இருக்கிற குடும்பம் பாதி. இதற்கெல்லாம் மூல காரண நாம காரணமானவர் இயேசு. அல்லேலூயா. ஆக இயேசுதான் ஒப்புரவாக்க வேண்டும். பரலோகம் வெளிச்சமான ஸ்தானம், பரலோகம் பரிசுத்தமான ஸ்தானம், அது சேரக்கூடாத ஒளி. ஆனால் பூலோகத்தில் இருக்கிற மனுஷர் எல்லாரும் பாவத்தினால் இருளுக்குள்ளே கிடக்கிறார்கள். இருளும் ஒளியும் ஒன்றாய் சேர முடியாது. இருளும் ஒளியும் ஒன்றாய் சேர வேண்டும் என்றால் பூமியிலிருந்து இருளை நீக்க வேண்டும். அல்லேலூயா. பாவ இருளை நீக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இயேசு ஹல்லேலூயா பாவ நீக்கி சமாதானம் உண்டாக்க, பூலோகத்தில் உள்ள குடும்பம் பரலோகத்தில் உள்ள குடும்பத்தை ஒன்னாக்க ஒப்புரவாக்க அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்த வேண்டியது அவசியமாயிற்று. அதற்காக ரத்தம் சிந்துவதற்காக அவர் மனிதனானார். பரலோகம் பூலோகம் ஒன்னா இணைய இயேசு ரத்தம் சிந்த வேண்டியதாயிற்று. ஆகவே அவர் மனிதனானார். கீழே அந்த பழைய ஏற்பாட்டுல ஆலயம் பாவ நிவர்த்திக்காக ஆலயம் இடிக்கப்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது தேவாலயம் இடிக்கப்பட்டது.
ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் முப்பத்தாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் ஜனம் பாவம் செய்ததினால் தேவாலயம் இடிக்கப்பட ஒப்பு கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. நேபுகாத்நேச்சார் அதை இடித்தார். புதிய ஏற்பாட்டிலே ஆலயமான பொருளான ஆலயமான இயேசு சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்று இயேசு சொன்னார். யோவான் ரெண்டு பத்தொன்பது. உலகத்தின் பாவத்தை நீக்குவதற்காக ஆலயமான இயேசு கிறிஸ்து இடிக்கப்பட வேண்டும், அவர் நொறுக்கப்பட வேண்டும், அவர் ரத்தம் சிந்த வேண்டும், அவர் அடித்து கிழிக்கப்பட வேண்டும், அவர் மரிக்க வேண்டும். அல்லேலூயா. பாவத்தின் நிமித்தம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஆலயம் இடிக்கப்பட வேண்டும். கீழே அவருக்கு ஆலயம் இடிக்கப்பட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, ஜனங்கள் வெட்கப்படும்படி ஆலயத்தை காட்ட வேண்டும். எசேக்கியேல் நாற்பத்தி மூணு பத்து. ஜனங்கள் வெட்கப்படும்படி ஆலயத்தை காட்ட வேண்டுமா? எசேக்கியேல் நாற்பத்தி மூணு பத்து.
அவர்கள் செய்த எல்லாவற்றின் நிமித்தமும் வெட்கப்பட்டால், பத்திலிருந்து மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் வெட்கப்படும்படிக்கு
எல்லாவற்றின் நிமித்தமும் வெட்கப்பட்டால் பத்து. மனுபுத்திரனே, தங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் வெட்கப்படும்படி ஆலயத்தை காட்ட வேண்டும்.
நீ அவர்களுக்கு இந்த ஆலயத்தை காண்பி.
அன்பு தேவனுடைய பிள்ளையே, பாவிகளான மனுஷர் தங்கள் பாவங்களுக்காக வெட்கப்பட்டு அவங்க மனம் திரும்புவதற்காக ஆலயத்தை காட்ட வேண்டும், இயேசுவை காட்ட வேண்டும். எப்படி காட்ட வேண்டும்? அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீ செய்த பாவத்திற்காகத்தான், உன்னுடைய அக்கிரமங்களுக்காகத்தான் இந்த ஆலயமானவர் சிலுவையிலே அடிக்கப்படுகிறார், காரி துப்பப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், முள் கிரீடம் தரித்தார், வஸ்திரங்களை இழந்தார், நிர்வாண கோலமாய் இரத்த வெள்ளத்திலே துடிக்க துடிக்க இந்த ஆலயமானவர் உனக்காக நொறுக்கப்பட்டார். ஆலயத்தை காட்ட வேண்டும். எதற்காக? அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை விட்டு திரும்புவதற்காக, பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவதற்காக ஆலயத்தை காட்ட வேண்டும். ஏசாயா நாற்பத்தஞ்சு கடைசியில சொல்லி இருக்கிறது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அந்த பொல்லாத வழிகளிலிருந்து அவர்கள் திரும்பி ரட்சிக்கப்படுவதற்காக சிலுவையிலே தொங்கும் ஆலயத்தை இயேசு கிறிஸ்துவை காட்ட வேண்டும். அல்லேலூயா.
அவரை உண்மையிலே உணர்ந்து நோக்கி பார்க்கிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் தன் பாவங்களுக்காக மனஸ்தாபப்படுவான், தன் அக்கிரமங்களுக்காக மனஸ்தாபப்படுவான். என்னுடைய பாவத்தை சுமந்தல்லவா இயேசு எனக்காக பலியானார், என்னுடைய அக்கிரமங்களை சுமந்து என்னுடைய விடுதலைக்காக அல்லவா இயேசு பலியானார் என்று அவன் உணர்ந்து பாவங்களை விட்டு அவன் மனதார திரும்புவான். திரும்புகிற அவனை ஆண்டவர் ரட்சிக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார், புதிய மனுஷனாக மாற்றுகிறார். இப்படி ஆலயத்தை வெட்கப்படும்படி ஆலயத்தை காட்ட வேண்டும். Praise the Lord. Hallelujah. அப்படி வெட்கப்பட்டு தவறை உணர்ந்தவர்களுக்கு தவறை உணர்ந்த பின் ஆலயத்தின் ரூபத்தை காட்ட வேண்டும். வாசிங்க.
அவர் அவர்கள் செய்த எல்லாவற்றின் நிமித்தமும் வெட்கப்பட்டால் அப்பொழுது இந்த ஆலயத்தின் ரூபத்தையும்
ரூபத்தையும் காட்ட வேண்டும். எசேக்கியேல் நாற்பத்தி மூணு பதினொன்னு என்ன அழகா ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு. அடுத்தது ஆலயத்தை காட்டணும், அடுத்தது ரூபத்தை காட்டணும். இதுல எத்தனை ரூபம் இருக்கு இயேசு கிறிஸ்துல? நாங்க உள்ள இருக்கிற ரகசியத்தை வேண்டாம். அவர் ஒருவர், தேவன் ஒருவர். அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. ஒருவர் என்று ரூபத்தை காட்ட வேண்டும். தேவன் ஒருவர் என்று காட்ட வேண்டும், மூவர் என்று காட்டக்கூடாது. தேவனுக்கு எத்தனை ரூபம் உண்டு? தேவனுக்கு எத்தனை ரூபம் உண்டு? இவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம். அவர்தான் சிலுவையில் பலியானவர் கிறிஸ்து. ஒரு ரூபத்தை காட்ட வேண்டும், ஒருவர் என்று காட்ட வேண்டும். வாசியுங்கள் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வேகமாய் வாசியுங்கள். ஒருவர் என்று காட்ட வேண்டும். நாங்கள் ஒருவர் என்று காட்டிக்கொண்டு நிற்கிறோம். Praise the Lord.
அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால்
யாவரை நோக்கி முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புவதானால்
அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவில் இருந்து விலக்கி
எல்லாத்தையும் உங்கள் நடுவில் இருந்து விலக்கி
உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்.
கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வீர்களாக. ஒருவருக்கு என்று சரியாய் வந்தபோது தேவன் இடி முழக்கங்களை உண்டு பண்ணி பெலிஸ்தரை மடங்கடித்து சிதறடித்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. அவர் ஒருவர் தான், ஒருவரால் அவர்தான், நான் தான் ரட்சிப்பு. வாசியுங்கள் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். வேகமாய் வேகமாய். சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை அல்லாமல் வேறொன்றை உங்களுக்கு அவரையே அன்றி
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேற ஒன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன்.
வேற ஒன்றை உங்களுக்குள்ள அறியண்டாம். யாரால அறியவோ வேண்டாம். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. வேற ஒன்றை அறியண்டாம்.
ஏன்? எட்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவன் அறியவில்லை.
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே.
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. ரமல சல ஜலாதார பௌட்டாலிக்கமோ. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, சிலுவையில் தொங்கின இயேசு யார்? அவர் யார்? அவர் மகிமையின் கர்த்தர். அந்த மகிமையின் கர்த்தரை யாரும் பார்த்து உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் ரெண்டு ஸ்டெப் இறங்குகிறார் என்று கடந்த நாளிலே நான் சொன்னேனே, பூமியின் தாழ்விடங்களில் இறங்கி நம்மை போல ஒரு மனித சரீரத்தை எடுத்து வந்து நின்றார். இது எவ்வளவு பெரிய சிலாக்கியம்! இயேசு என்னை போல நம்மை போல ஒரு மனிதனாக இருந்தார், நம்மோடு கூட இருக்க வந்தார்னா அது எத்தனை சந்தோஷம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அதுக்காக நாம் பெருமைப்பட வேண்டும். இப்படி ஒரு மனிதன் தேவனாயிருக்கிறார் என்பதற்காக பெருமைப்பட வேண்டும். தேவன் மனிதனானார் என்பதற்காக சந்தோஷப்பட வேண்டும், பெருமிதப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ரூபத்தை காட்ட வேண்டும், ஒருவர் என காட்ட வேண்டும். அடுத்தது, பரலோகமும் பூலோகமும் ஒன்றாய் இணைய அவர் ஒரு மனித சரீரத்தை எடுக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னதினால் நான் அதை விட்டு விடுகிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோகத்தில் உள்ள பூலோகத்தில் உள்ள முழு குடும்பத்திற்கு அவர் நாமக்காரணர். ஆகையினால் பூலோகத்தில் உள்ள குடும்பத்தை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சித்து பரலோகத்தோடு இணைக்க வேண்டும். இது ரெண்டும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் கூட்டப்பட வேண்டும். அதுதான் தேவ சித்தத்தின் ரகசியம். ஹல்லேலூயா. எல்லாம் புதிய உலகத்திலே பரலோகம் பூலோகம் ஒன்றாய் சேருகிறது. அங்கே இயேசு கிறிஸ்து மட்டுமே ஒருவரே தேவனாக இருப்பார். ஹல்லேலூயா. ஆகவே நாலாவது காரியம், பரலோகம் பூலோகம் ஒன்றாய் இணைய அவர் மனிதனாக வேண்டும். அடுத்தது, மரித்தோரின் உயிர்த்தெழுதல் உண்டாக அவர் மரிக்க வேண்டும். அவர் ஒரு சரீரம் எடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ஒன்று.
மனுஷனால் மரணம் உண்டானபடியால்
மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. சொல்லுவோம், மனுஷனால் மரணம் உண்டானபடியால் இரண்டாம் மனுஷனாக, பிந்தின ஆதாமாக, இரண்டாம் ஆதாமாக அவர் வந்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து மரணமில்லாத வாழ்வை நமக்கு சம்பாதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே மரித்தோரின் உயிர்த்தெழுதல் உண்டாக வேண்டுமானால் அவர் மனிதனாகி தீர வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு வேண்டி நாம் இழந்து போனதை நித்திய ஜீவனை திரும்ப தர மருத்து மரணத்தை நீக்கி மரணமில்லாத உயிர்த்தெழுதலின் வாழ்வை அல்லது மரணமாய் எடுத்துக் கொள்ளப்படுகிற ஒரு வாழ்வை நமக்கு சம்பாதித்து தருவதற்காக அவர் மனித சரீரத்தை, ஆலயத்தை அவர் எடுக்க வேண்டியதாயிற்று. இன்னொன்று, ஹல்லேலூயா. ஆலயத்திலிருந்து ஜீவநதி ஒழுகி எல்லாவற்றையும் ஆரோக்கியப்படுத்தி பிழைக்க வைக்க ஆலயம் வேண்டும், சரீரம் வேண்டும். அல்லேலூயா. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒன்று ஒன்பது பத்து வசனத்தை வாசிக்கும் போது,
பின்பு அவர் என்னை வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதாய் இருந்தது.
ஆலயத்தின் வாசற்படியிலிருந்து தண்ணீர் பாய்ந்து கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. ஒன்பதாம் வசனம்.
சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெங்கும்
இந்த நதி போகும் இடம் எங்கும்
சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும்.
ஜீவராசிகள் எல்லாம் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்.
இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும்.
அங்கே வந்தபடியினால் ஏராளமான மச்சங்கள், ஆத்துமாக்கள், மீன்கள். அப்போஸ்தலர் பார்த்து சொன்னார் இல்லையா, இதுவரை மீன்கள் பிடிச்சீங்க, இனி என்ன பிடிப்பீங்க? மனுஷரை பிடிப்பீங்க. ஏராளம் மீன்கள் அங்கு ஆத்துமாக்கள் உண்டாகும். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஆரோக்கியப்பட்டு அந்த வசனங்களை தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்றால்
இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்.
ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே. சிலர் சொல்லாங்க, இங்க தளர்ச்சியா இருக்கு, இடுப்புல பிடி, தோல்ல பிடி, அங்க பிடி, இங்க பிடி, முட்டுல கொளுத்து, இருதயத்திலோடி கொளுத்து, வாயு கொளுத்து, அந்த கொளுத்துன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் ஒரு ஆவிகளுடைய வேலை. ஆனா கர்த்தருடைய ஆவியானுடைய அபிஷேகம் உங்களில் இறங்கும் போது கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு, சமாதானம் உண்டு. எல்லாரும் பரிசுத்த ஆவியை வாங்க வேண்டும். எல்லாரும் பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்தாவி கிடைக்க வேண்டும் என்றால் அவர் மனித சரீரத்தை எடுத்து ஜெயிக்க வேண்டும். ஒரு வசனத்தை வாசிங்கள். யோவான் ஏழு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது.
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நின்று
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று
சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ
என்னிடத்தில் ஆலயமான ஆலயமான அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்.
எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஜீவ தண்ணீர் உள்ள ஓடும்.
அல்லேலூயா. வாசிங்க.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து அப்படி சொன்னார்.
ஆவியை குறித்து இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால்
இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்ததினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
நாம் எல்லாரும் பரிசுத்த ஆவி பெற்று நாம் எல்லாரும் சுவிகார புத்திரர்களாக தேவனுடைய குமாரர்களாக குமாரத்திகளாக மாற வேண்டும் என்றால் இயேசு மரித்து அவர் உயிர்த்தெழுந்து மகிமை அடைய வேண்டும். ஆலயத்திலிருந்து தான் ஜீவ தண்ணீர் நதி ஒழுக வேண்டும். ஆலயமாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து தான் பரிசுத்தாவி வர வேண்டும். இந்த ஆலயமானவர் தான் நமக்கு பரிசுத்தாவியை ஊற்றி தர வேண்டும்.
இயேசு கிறிஸ்துதான் பரிசுத்த ஆவியை நமக்கு ஊற்ற வேண்டும். யோவான் ஸ்நாபகன் சொன்னான், நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஹல்லேலூயா பதினாலாம் வசனத்திலிருந்து கீழே வாசிக்கும் போது, நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின்னாக ஒருவர் வருகிறார், அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
சுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியும் அக்கினி நதியும் ஆலயத்திலிருந்துதான், இயேசு கிறிஸ்துவிலிருந்து தான் ஒழுக வேண்டும். இயேசு கிறிஸ்துவிலிருந்து தான் நமக்கு வர வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே எழுத்தின்படியான ஆலயத்தின் படியிலிருந்து வடிந்தது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு
ஆலயத்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி எங்கிருந்து ஒழுகிறது?
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள
பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள நதி நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை கண்டேன்.
சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தார்.
ஹல்லேலூயா. தேவனும் ஆட்டுக்குட்டி, தேவ தெய்வத்துவம் உள்ள ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள அவர்தான் ஆலயம், சிங்காசனத்தில் இருக்கிறார். அங்க சிங்காசனத்திலிருந்து பளிங்கு கொப்பான சுத்தமான ஜீவ தண்ணீர் நதி ஒழுகி பாய்கிறது. பரிசுத்த ஆவியாகிய நதி, ஜீவ தண்ணீரின் நதி, பரிசுத்த நதி. ஹல்லேலூயா. தேவ நதி. சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒன்பதின் படி ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழு சொல்லுகிறது, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உம்முடைய செட்டை நிழலிலே வந்தடைகிறார்கள்.
மனுப்புத்திரர்
ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால், ஆலய ஆலயமாகிய அவருக்குள் இருக்கிற சம்பூரணத்தினால் அவர்கள் திருப்தி அடைகிறார்கள்.
திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப
பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர்.
அவர்கள் தாகத்தை தீர்ப்பீர்.
பேரின்ப நதி இயேசுவிலிருந்து ஒழுகிறது. ஆலயமான அவரிலிருந்துதான் பேரின்ப நதி, பரிசுத்தாவியின் நதி ஒழுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அருளும் இயேசு கிறிஸ்துவிலிருந்து புறப்படுகிற பரிசுத்த ஆவியை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன நதி? பேரின்ப நதி. ஆமென். அந்த பேரின்ப நதி உள்ள ஒளி பாருங்க. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது ஆலயமானவர் நமக்கு உள்ளேயே வந்துடுறார். அதனாலதான் அவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். கை வழியா நதி புறப்பட்டு ஓடும். வஸ்திரம் வழியாய் ஹல்லேலூயா நதி புறப்பட்டு ஓடும். கண்ணினால் பார்வை வழியாய் ஹல்லேலூயா அந்த நதி புறப்பட்டு ஓடும். ஹல்லேலூயா. கை வைக்கும் போது அந்த நதி ஒழுகும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆலயமானவர் உள்ளே இருக்கும் போது ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். பவுலுடைய பவுலுடைய உருமாலையும் கச்சையும், உருமால்னா கர்ச்சிப்பு, தொடச்சி அழுக்கெல்லாம் துடைக்கிற கர்ச்சிப்பை கொண்டு யார் மேலெல்லாம் போட்டாங்களோ அவங்க எல்லாம் சுகமானார்கள். அல்லேலூயா. இன்னைக்கும் கூட நாங்க போன்ல ஜெபம் பண்ணும்போது கை வச்சிடுங்க, வியாதி உள்ள இடத்துல நெஞ்சில வச்சிடுங்க, தலை கை வச்சிடுங்க, வியாதி உள்ள இடத்துல கை வச்சிடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது அங்க வல்லமை இறங்கி குணமாகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வஸ்திர தொங்கல் வழியாய் வல்லமை போகும். அப்படி நம்ம ஜீவிப்போம்னா அதுபோல ஒரு பாக்கியம் உண்டா? என்ன பாக்கியவான்கள், என்ன பாக்கியவதிகள். ஹல்லேலூயா. இயேசு ஆலயமானவர் உயிர்த்தெழுந்த இயேசு நமக்குள்ளே வர நாம் இடம் கொடுக்க வேண்டும். நம்மிலிருந்து அந்த வல்லமை புறப்பட வேண்டும். ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும், ஓட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அப்படி ஆனால், எல்லாரும் ஒருமனப்பட்டால், எல்லாரும் ஜெபித்தால், அப்போஸ்தலர் நாட்களில் உண்டான அசைவு ஏன் உண்டாக முடியாது? இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே இயேசு மகிமை அடையாததினால் இன்னும் பரிசுத்தாவி அருளப்படவில்லை. இந்த கேள்வியை ஊழியக்கார்ட்ட கேட்டோம், அவருக்கு என்னன்னே தெரியல. மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் உண்டு, சிங்காசனத்துல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேட்டா யோசிக்கார். ரெண்டு ராஜ்யம் உண்டு தெரியுமா? சிங்காசனத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டா ரெண்டு ராஜ்யம் உண்டு தெரியுமா? எங்க பிரதர் ரெண்டு ராஜ்யம் இருக்கு? தேவனுடைய ராஜ்யம் ஐயா கிறிஸ்துவின் ராஜ்யம். ரெண்டு ராஜ்யம் இல்ல, மூணு ராஜ்யம் இல்ல, ஒரே ராஜ்யம் தான். Praise the Lord. அது பிதாவின் ராஜ்யம், அது கிறிஸ்துவின் ராஜ்யம், அது அப்போஸ்தலரிடத்திலே தேவன் கொடுக்கிற ராஜ்யம். பிதா எனக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துறது போல நானும் உங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறேன். அதனாலதான் அப்போஸ்தல அதிகாரத்தினாலதான் ஏ பவுல் சொன்னார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றி வாருங்கள். அந்த ஊழியக்காரன் சொல்றாரு, பவுலுக்கு பெருமை, இயேசுவை பின்பற்றி போங்கன்னு சொல்லாம என்ன பின்பற்றி வாங்கன்னு சொல்றாரு. இயேசுவே சொன்னார், உங்களுக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான். இயேசுவையும் மிஞ்சின ஊழியக்காரங்க இவங்க, இயேசுவுக்கும் பிரசங்கம் பண்ற ஊழியக்காரங்க. ஹல்லேலூயா.
அப்போஸ்தலருக்கு ஒரு ராஜ்யத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் சொன்னார். இது அப்போஸ்தல அதிகாரம். அப்படிப்பட்ட அதிகாரம் உள்ள ஊழியக்காரர்கள் எழும்புவார்களானால் இன்றைக்கு அதுவான தேவன் செய்வார். அக்கினியை இறங்க பண்ணுவார். ஓ சலபௌரி கபாபா பாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியம் தான் இனி எழும்ப வேண்டும். Praise the Lord. ஆகவே அவர் மகிமைப்படாதனால பரிசுத்தாவி அருளப்படவில்லை. ஏன்? பழைய ஏற்பாட்டில் பக்தன்மார்ட்ட எல்லாம் பரிசுத்தாவியானவர் கிரியை செய்தார்னு இருக்கு. இயேசுவுக்கு மேல பரிசுத்தாவியானவர் இறங்கினார் என்று எழுதியிருக்கு. ஏன் பரிசுத்தாவியானவர் வேற ஒருவர்னா, இயேசு போகாம இருந்தா தேற்றவாளன் ஏன் வர முடியாது? கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அல்லேலூயா.